ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலைல எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இருந்தாலும் துணி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, அதையும் துவைச்சி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணியெலாம் துவைச்சிட்டு நானும் குளித்து ஃப்ரெஷ் ஆகிட்டேன். கடைசி ஸ்ரீ குட்டியும் எழுந்திரிச்சிட்டா. சரி போய் பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டலாம் அப்படின்னு கூப்பிட்டு போய் ஸ்ரீக்கு சாப்பாடு விட்டுட்டு நானும் சாப்பிட்டுட்டேன். இன்றைக்கி என்ன சாப்பாடுனா மட்டன் குழம்பு, முட்டை ஆம்லேட், வெள்ளை சாதம் தான். செமையாக சமைச்சிருந்தாங்க. சூப்பராக சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் ஸ்ரீகுட்டியோட அப்பா வந்து இந்த பிஸ்கெட் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த பிஸ்கெட் எங்கள் 3 பேருக்குமே ஃபேவரட் பிஸ்கெட், ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி நான் அதை கொஞ்சம் நேரம் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஸ்ரீகுட்டியோட நல்லா உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தேன். விளையாட முடிச்சுட்டு அவங்கள குளிக்க ஊற்றியாச்சு. குளிக்க ஊற்றிட்டு துணி மடிக்கிற வேலை இருந்துச்சு. சரி கையோட அதையும் செஞ்சுருவோம், கொஞ்சம் சாயங்காலம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் செஞ்சு முடிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.